Hello friends, welcome to Shobi's Home. இன்றைக்கி வீடியோவில் சம்மர் ஸ்பெஷல் கம்மங்கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் மூணு டம்ளர் அளவுக்கு காட்டு கம்பு எடுத்திருக்கேன். இதைய மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். பல்ஸில் வச்சு அரைச்சிங்கன்னா போதும். இந்த மாதிரி ரெண்டு டைம் பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இதில் இருக்கிற தோல் நீக்கிறதுக்காகத்தான் நாம் இந்த மாதிரி பண்ணுறோம். உங்களுக்கு இந்த மாதிரி புடைக்க தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் இதை மாதிரி க்ளீன் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் தண்ணியில் வாஷ் பண்ணிங்கனாலே போயிடும். ஆமாம், இந்த மாதிரி செஞ்சு தருவாங்க. இப்போ பாருங்கள், பேப்பர்லலாம் அதிலோட தோலெல்லாம் வந்துடுச்சு தனியாக. உங்களுக்கு இதை மாதிரி செய்ய தெரில அப்படின்னா நீங்கள் பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து இதை நல்லா ரெண்டு முறை முறை வாஷ் பண்ணிங்க அப்படின்னா இதில் இருக்கிற தோலெல்லாம் தனியாக வந்துடும். தண்ணியில் வாஷ் பண்ணதுக்கப்புறமா மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி மலன் மலன்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாத்திரத்தில் மூணு டம்ளர் கம்புக்கு ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி காஞ்சதும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கைவிடாமல் கலரிட்டே இருங்க. மாவு சேர்க்கும் பொழுதே நல்லா கலரி விட்டுக்கோங்க. இல்லைன்னா சின்ன சின்ன கட்டி வந்துடும். கைவிடாமல் கலரிட்டே இருங்க. தண்ணியும் மாவும் ஒரே அளவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததும் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி தண்ணியோட அளவுக்கே வந்துருச்சு. ஒரே ஒரு கொதி தான் வரணும் அடுப்பில் இருக்கும்பொழுது. இப்போ நம்ம இந்த பாத்திரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி ஹை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி மாவு குக்காக இருக்கிற பாத்திரத்தை அப்படியே நம்ம எடுத்து உள்ளே வச்சிடலாம்.
இப்போ இதையே ரெண்டு விசிலுக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ அளவுக்கு நல்லா குக் ஆகிருக்கு. இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே சூடாக சாப்பிட்லாம். இதுக்கு வந்து கருவாட்டு குழம்பு, தயிர் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கம்பங்கூழ் செய்கிறதுக்கு இந்த சூடாக இருக்கிறத நல்லா ஆறுனதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சி தண்ணியில் போட்டு ஒரு நைட் ஃபுல்லாக வச்சிடலாம். மறுநாள் காலையில் எடுத்து நம்மளுக்கு தேவையான உருண்டைகளை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து தயிர் இல்லைன்னா மோர் சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மோர் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஊற வச்சுருக்க தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கையில் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணிட்டா சூப்பரான கம்மங்கூழ் ரெடி ஆகிடுச்சு. மிஸ் பண்ணாமல் இந்த சம்மருக்கு ஒரு முறை செஞ்சு பாருங்கள். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச சம்மர் ஸ்பெஷல் கம்மங்கூழ் ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.